ஸைத் இப்னு ஹாரிஸா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகவும் விருப்பத்துக்குரிய நெருக்கத்துக்குரிய நபி அவர்களுடைய பாசறையில் நபி அவர்களுடைய அரவணைப்பில் வளர்ந்த, இன்னொரு வகையில் நபி அவர்களுடைய பெயர் இணைக்கப்பட்ட ஒரு சில காலம் அல்லாஹ்வின் தூதருடைய மகன் என்று சொல்லி அழைக்கப்பட்டவர் தான் ஸைத் இப்னு ஹாரிஸா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய வரலாற்று பதிவில் அந்த பக்கங்களை புரட்டி பார்ப்பதற்கு தூண்டக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், திருமறை அல் குர்ஆனில் இவருடைய பெயர் மாத்திரமே சஹாபா தோழர்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா பெயர் கூறி குறிப்பிட்டிருக்கக்கூடிய சஹாபியாக இருந்து கொண்டிருக்கிறார். ஃபலம்மா கலா ஜைதும் மின்ஹா வத்ரன் ஜவ்வஜ்னாகஹா. திருமண நிகழ்வு ஒன்று சம்பந்தமாக அல்லாஹு தாலா குறிப்பிடும் பொழுது இந்த வார்த்தை பிரயோகம் இடம்பெற்றிருக்கிறது. ஜெயித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு முன் நாற்பத்தி மூணாவது வருடத்தில் பிறந்தவர். அவர் முஅத்தா யுத்தத்தின் பொழுது ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு முஅத்தா யுத்தத்தின் பொழுது அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இவருடைய வாழ்க்கை வரலாற்றில் இடம்பெற்ற இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அரவணைப்பில் வளர்ந்த இவர் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் சிறுவர்களில் முதலிடத்தை வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். சிறு வயதை உடையவராகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்.
அதே நேரத்தில் இவர் பிற்காலத்தில் ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் திருமணம் முடித்து வைக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய சாட்சியின் மகளார் மகளார்களில் ஒருவராகிய ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் திருமணம் முடித்து ஒரு சில காலத்தில் அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட சில புரிந்துணர்வின்மை காரணமாக பல முறையும் அல்லாஹ்வின் தூதர் கூட அல்லாஹ்வை அஞ்சி நீங்கள் குடும்பத்தை சேர்ந்து நடங்கள் என்று சொல் சொல்லியும் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவுகள் தவிர்க்க முடியாத காரணத்தினால் அங்கே விவாகரத்தில் முடிந்து அல்லாஹு தஆலா இன்னும் ஒரு சட்டத்தை அதனுடைய ஆழத்தை அகலத்தை எடுத்து காட்டுவதற்கு அந்த பெண்மணியை அல்லாஹ்வின் தூதருக்கு திருமணம் முடித்து கொள்ளுமாறு திருமணத்தை நடாத்தி வைக்கின்றார். இது மற்ற அனைத்து அல்லாஹ்வின் தூதருடைய திருமணங்களில் இருந்தும் வித்தியாசமான திருமணமாக அமைகிறது. காரணம், சடன்லி அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க திருமண திருமணம் நடந்து விட்டதாக அறிவித்த நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு இந்த நிகழ்வுக்கு தோதுவான ஒரு விடயத்தை நான் இணைப்பாக குறிப்பிடுகின்றேன். என்னவென்றால், ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் யமன் பகுதியிலிருந்து மக்காவை நோக்கி ஆரம்ப காலத்திலேயே வந்தவர். அவ்வாறு வந்து அவர் மக்காவிலே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் பணிபுரியக்கூடிய அவர்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு இவர்களை அன்பளிப்பு அன்பளிப்பு செய்த அடிப்படையில் அவர்களுடைய அந்த அரவணைப்பில் இவர்கள் வளர்கிறார்கள். தன்னுடைய மகனை தேடி தந்தையும் தந்தையினுடைய சகோதரன் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுடைய மாமன் அல்லது சாச்சா மக்காவை நோக்கி வருகிறார்கள். இவர்கள் இருக்கிற இடத்தை இனம் காணுகிறார்கள். அங்கே மக்கத்து தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தப்படுகிறது மகனை அழைத்துச் செல்வதற்கு. ஆனால் மகனோ மறுத்து விடுகிறார்கள். எனக்கு தந்தையினுடைய சாச்சாவினுடைய மாமா மாமாவினுடைய அந்தஸ்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆரம்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறிய வார்த்தை என்னவென்றால், ஜெயிதனுடைய மகன் எரிசுனி வாரிசுஹு, என்னிடத்திலிருந்து அவர் அனந்தரம் பெறுவார், அவரிட அவரை நான் அனந்தரமாக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மாற்றம் அடைந்து மக்கள் எல்லாம் ஜெய்து ஜெயித் இப்னு முஹம்மது என்று, முஹம்மதின் மகன் ஜெயித் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு மாற்றம் அடைகிறது. ஆனால் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் தன்னுடைய வளர்ப்பு பிள்ளைகளுக்கும் இடையில் குறிப்பிடத்தக்க ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்கு அல்லாஹு தஆலா உதுஊஹும் லிஆபாஇஹிம், வளர்ப்பு பிள்ளைகள் அவர்களுடைய தந்தைமார்களின் பெயர் சொல்லி நீங்கள் அழையுங்கள் என்ற வசனத்துக்கு இணங்க ஸைத் இப்னு ஹாரிஸா என்றே அழைக்கப்படுகிறார்கள். வளர்ப்பு பிள்ளைகள் தன்னுடைய சொந்த பிள்ளையினுடைய மக மனைவியை எக்காலத்திலும் பிள்ளையினுடைய தந்தைக்கு திருமணம் முடிக்க முடியாது. இது போன்றுதான் தாய்க்கும் மருமகனை திருமணம் முடிக்க முடியாது எக்காலத்தில். ஆனால் ஜெயித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் குடும்பம் நடத்திய ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹு தாலா திருமணம் முடித்து வைக்கிறான். இதனூடாக அந்த சட்டத்தை அல்லாஹு தாலா அமுல்படுத்தி காட்டுகின்றான். இவ்வாறான முறையில் பல இஸ்லாமிய சட்டங்களுக்கு விளக்கமாக ஜெயித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே பயன்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள் முஅத்தா யுத்தத்தின் பொழுது ஷஹீதாக்கப்படுகிறார்கள். முஅத்தா யுத்தம் ஹிஜ்ரி வருடம் எட்டாவது ஆண்டில் எட்டாவது வருடத்தில் இடம்பெறுகிறது. அங்கே ஜெயித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இது அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று வரலாறு பற்றிய ஒரு குறுகிய பார்வை. இதனுடைய விரிந்த நீண்ட விசாலமான வரலாற்று பதிவுகளை உங்களால் படிப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதனை நோக்கி முன்வருமாறு கேட்டு விடைபெறுகின்றேன்.